சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டோடைய பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி, புதிய முதலீடுகளில் அதிக கவனம் தேவை. விரய சனி 65% இருக்கு. பரிகாரம்: ஏழை எளியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ரிஷபம் ராசி, தொழில் ரீதியான வளர்ச்சி அதிகரிக்கும். லாப சனி 90% இருக்கு. சனிக்கிழமைகளில் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மிதுனம் ராசி, வீட்டு பெரியவர்களின் உடல் நலனில் கவனம் தேவை. கர்ம சனி 82% இருக்கு. தினமும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் காகத்திற்கு நீர் மற்றும் உணவு வைக்கவும். கடகம் ராசி, அனைத்திலும் நேர்மறையான மாற்றங்கள் நிகழும். பாக்கிய சனி 87%. அமாவாசை மற்றும் பௌர்ணமிகளில் குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நன்மையை தரும். சிம்மம் ராசி, புதிய முடிவுகள் எடுப்பதில் கவனம் தேவை. அஷ்டம சனி 40%. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். கன்னி ராசி, கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்லவும். கண்டக சனி 75%. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். துலாம் ராசி, உங்கள் எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். ரோக சனி 89%. அமாவாசை மற்றும் பௌர்ணமிகளில் குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நன்மையை தரும். விருச்சிக ராசி, குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. பஞ்சம சனி 75%. அமாவாசை நாளில் பித்ருக்கள் வழிபாடு செய்வது நன்மையை தரும். தனுசு ராசி, வீடு வாகனம் வாங்குவதில் கவனம் தேவை. அர்த்தாஷ்டம சனி 80%. மீன்கள் மற்றும் காகத்திற்கு உணவு கொடுப்பது நன்மையை தரும். மகரம் ராசி, அனைத்திலும் இருந்து வந்த தடைகள் நீங்கும். சகாய சனி 85%. பார்வை குறை உடையவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். கும்பம் ராசி, பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். பாத சனி 70%. ஏழை எளியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு செருப்பு தானம் செய்யவும். மீன ராசி, அனைத்திலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். ஜென்ம சனி 45%. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உங்களால் முடிந்த மருத்துவ உதவிகள் செய்யவும்.